அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். Dubai சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் மறந்து போன லக்கேஜை டெர்மினல்கள் மூலமாக விற்பனை செய்வதாக சமூக வலைதளங்களில் விளம்பரம் ஒன்று பரப்பப்பட்டது. ஆனால் இவை அனைத்தும் போலியானது என்று அதிகாரிகள் தற்போது கூறியுள்ளார்கள். போலியான ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் சுய விவரங்கள் மூலம் இந்த வகையான மோசடிகள் செய்யப்படுவதாகவும், இதுபோன்ற மோசடிகளை கண்டால் உடனடியாக புகாரளிக்க வேண்டும் என்றும், சந்தேகத்திற்கிடமான வகையில் ஏதேனும் சுரண்டல்கள் நடந்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். பயணிகள் மறந்து போன உடைமைகளை கண்டுபிடித்து விற்பனைக்கு வைத்திருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இது போலியானது என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சாமான்கள் தொலைந்தால் என்ன செய்வது? பேக்கேஜ் கிளைம் பகுதிகளுக்கு அருகில் உள்ள விமான நிலையத்தில் உங்கள் பேக்கேஜ் சர்வீஸ் டெஸ்கில் முதல் அறிக்கையை அனுப்ப வேண்டும். அதன் பிறகு அவர்கள் வழங்கும் ஆதார் எண்ணில் சாமான்களை சரிபார்க்க லக்கேஜ் கண்டுபிடிக்கப்பட்டதும் டெலிவரி நேரத்தை உறுதிப்படுத்த பயணிகள் தொடர்பு கொள்வார்கள் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். Dubai விமான நிலையம் தற்போது உலகின் பரபரப்பான விமான நிலையமாக உள்ளது. உலகின் மிகப்பெரிய விமான நிலையங்களில் ஒன்றுதான் Dubai விமான நிலையம். தினசரி 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் இங்கு வந்து செல்கிறது. இங்கிருந்து 250க்கும் மேற்பட்ட விமானங்கள் வேறு இடங்களுக்கும் செல்கிறது. 2022 Dubai விமான நிலையம் வழியாக 82 மில்லியனுக்கும் அதிகமான லக்கேஜ்கள் கையாளப்பட்டதாக Dubai விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள அல்லையின் நகரில் வசிக்கும் ராஜு என்ற இந்திய வெளிநாட்டவர் Abudhabi பிக் டிக்கெட் ரஃபிள் டெராவின் 260வது தொடரில் 15 மில்லியன் திராம்ஸ் கிராண்ட் பரிசை வென்று அசத்தியுள்ளார். தனது வெற்றி குறித்து மனம் திறந்த ராஜு, இதை என்னால் நம்ப முடியவில்லை என்றும் கிராண்ட் பரிசை வெல்வேன் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை, உண்மையில் இது ஒரு கனவு போல் இருக்கிறது என்று தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் தனது முதல் டிக்கெட்டை 3 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கியதாக கூறிய அவர், வெற்றி பெற்ற டிக்கெட்டை தனது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினார் 20 பேருடன் சேர்ந்து வாங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அமீரகத்தில் கட்டிடக்கலை வல்லுநராக பணிபுரிந்து வரும் ராஜு மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் அங்கு வசித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமீரகத்தில் படகில் சென்று கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தில் தொலைந்து போன 2 ஆசிய நபர்களை அவசரகால மீட்புக் குழுவினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளார்கள். இதுகுறித்து வெளியான தகவலின்படி 30 வயதுடைய ஆசிய நாட்டை சேர்ந்த 2 ஆண்கள் கடலில் படகில் பயணம் செய்து கொண்டிருந்த போது நிலையற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட கடல் சீற்றத்தால் படகு மூழ்கியுள்ளது.
இதனால் இருவரும் கடலில் காணாமல் போயுள்ளார்கள். இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததும் உடனடியாக தேசிய பாதுகாப்பு மற்றும் கடலோர காவல்படை குழு 3வது படைப்பிரிவின் தேசிய தேடல் மற்றும் மீட்பு மையம், உள்துறை அமைச்சகத்தின் விமான பிரிவின் ஒருங்கிணைப்புடன் 2 நபர்களையும் தேடி மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். கடல் பகுதியில் மோசமான சூழ்நிலை இருந்தபோதிலும் மீட்புக் குழுவினர் தீவிரமாக மீட்பு பணியில் ஈடுபட்டதால் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளார்கள். உள்துறை அமைச்சகத்தின் விமானம் மூலம் வெளியேற்றப்பட்ட இருவரும் கடுமையான சோர்வினால் பாதிக்கப்பட்டிருந்ததால் அவர்கள் உடனடியாக அவசர சிகிச்சைக்காக Sharjah வில் உள்ள அல் கசிமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பயன்படுத்துபவர்கள் பின்பற்ற வேண்டிய சாலை விதிகள் குறித்து அவ்வப்போது அதிகாரிகள் நினைவூட்டலை வழங்கி வருகிறார்கள். இருப்பினும் சில குடியிருப்பாளர்கள் எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர்களில் கவனக்குறைவாக சவாரி செய்வதால் சாலைகளில் விபத்து ஏற்படுகிறது. இதனால் Abudhabi காவல்துறையானது அமீரக சாலைகளில் நியமிக்கப்படாத இடங்களில் இ-ஸ்கூட்டர்களை ஓட்டுவதால் ஏற்படும் ஆபத்துக்களை காட்டும் வீடியோ ஒன்றை அதன் சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளது. குறிப்பாக சாலைகளில் தேவையான பாதுகாப்பு கியர் இல்லாமல் ஆண்கள் இ-ஸ்கூட்டர்களை ஓட்டுவதை காட்டும் வீடியோவை ஆணையம் வெளியிட்டுள்ளது. வீடியோவில் வாகன ஓட்டி விதிகளை கடைபிடிக்காமல் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகளை கண்காணிக்கவும் காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. அதே சமயம் இ-ஸ்கூட்டர் ரைட் செய்பவர்கள் ஹெல்மெட் மற்றும் முழங்கால் மற்றும் முழங்கைகளுக்கு பாதுகாப்பான்களை பயன்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு Abudhabi யில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்க ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. ஆலன் மோடி என்ற தலைப்பில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் வெளிநாட்டு வாழ் மக்கள் மோடிக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்க உள்ளார்கள். வரும் பிப்ரவரி 13ஆம் தேதியன்று ஆலன் மோடி நிகழ்ச்சிக்கான பதிவில் சுமார் 60,000 பேர் பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பொதுக்கூட்டம் Abudhabi யில் உள்ள ஷேக் சையத் மைதானத்தில் மாலை 4 மணிக்கு நடைபெறும் என்றும் இந்திய தூதரகத்தின் மேற்பார்வையில் சுமார் 150க்கும் மேற்பட்ட அமைப்புகளின் ஒத்துழைப்புடன் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. 700 கலைஞர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை வழங்க உள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள இந்திய பள்ளி மாணவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். இந்த நிகழ்ச்சி பிரதமர் மோடிக்கு புலம்பெயர் சமூகத்தின் மிகப்பெரிய வரவேற்பாக அமையும் என ஏற்பாட்டாளர்கள் நம்புகிறார்கள். பிரதமர் மோடி ஐக்கிய அரபு அமீரகம் செல்வது இது 7வது முறையாகும். பிப்ரவரி 14ஆம் தேதி பாப்ஸ் இந்து மந்திரையை மோடி திறந்து வைக்கிறார். அக்ஷர்தாம் பாணியில் மத்திய கிழக்கில் உள்ள பாப்ஸ் இந்து மந்திர் மிகப்பெரிய கோவிலாகும். www.alanmodi.ae என்ற இணையதளத்தின் மூலமாக இந்த திட்டத்திற்கு இலவசமாக மக்கள் பதிவு செய்யலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் 7 எமிரேட்டுகளிலிருந்து இங்கு செல்ல இலவச பேருந்து வசதிகளும் வழங்கப்படுகிறது.
இந்தியர்கள் அமீரகத்திற்குள் நுழைவதற்கு முன் சில அனுமதி பெற்ற ஆன் அரைவல் விசாக்களை சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அனுமதிக்கும் திட்டத்தை எமிரேட்ஸ் அறிவித்துள்ளது. அமீரக விமானங்களில் வருபவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் என விமான நிறுவனங்கள் கூறியுள்ளது மற்றும் பிற நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளது. மேலும் ஒற்றை நுழைவு விசாக்கள் 14 நாட்களுக்கு செல்லுபடியாகும். Dubai அதிகாரிகளால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட விசா ஆன் அரைவல் அளவுகோல்களை பூர்த்தி செய்பவர்களுக்கு எமிரேட்ஸ் விசாவிற்கு ஒப்புதல் அளிக்கிறது. இது VFS global Dubai visa செயலாக்க மையத்தின் உதவியுடன் செயல்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வழக்கமான பாஸ்போர்ட்டை கொண்ட இந்தியர்களுக்கு அமீரக விசா பெற குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு பாஸ்போர்ட் செல்லுபடியாக வேண்டும். கிரீன் கார்டு, ஐரோப்பிய யூனியன் விசா, இங்கிலாந்து விசா போன்றவைகளும் இருக்க வேண்டும். அடுத்த தேவை என்னவென்றால் இந்த விசாக்கள் குறைந்தது 6 மாதங்களுக்கு செல்லுபடியாக வேண்டும். இந்த தகுதியான இந்தியர்களுக்கு ஆன் அரைவல் விசா வழங்க பல ஆண்டுகளாக அமீரக விமான நிலையங்கள் செயல்பட்டு வருவதாகவும் விமானத்தில் ஏறிய பிறகு குடியேற்ற கவுண்டர்களுக்கு சென்று விசா முத்திரையிடுவது வழக்கம். ஆனால் எமிரேட்ஸ் அறிவித்துள்ள தற்போது முறையை பயன்படுத்தினால் விசா முன்கூட்டியே ஏற்பாடு செய்யலாம் என்றும் கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.